ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, நிலக்கடலை பயிர் வறுத்து அதில் சத்தான ஆரோக்கியமான பொருள் என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் இவ்வளோ சத்து இருக்குதா அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு நல்ல சத்தான பொருள் இது. இது கூட இன்னும் என்ன சேர்க்க போகிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த நிலக்கடலை பயிர் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டே இருக்கும். நல்லா அடி பிடிச்சிரும். அதில் பருப்பு வந்து நல்லா தீஞ்சு போயிடும். இதில் நாங்கள் சின்ன வயசில் அப்படி சாப்பிட்டோங்க. இன்னொன்று இப்போவும் சாப்பிட்ற மாதிரினா இந்த பயிர் வறுக்காத பயிர், இந்த காஞ்சி போன இருக்குதுல்ல பச்சை பயிர், இல்லைனா வறுக்காத பயிர். பச்சை பயிர்னா பச்சை நிலக்கடலை பயிர், அதுமாரி காஞ்ச நிலக்கடலை பயிர் சாப்பாட்டுக்கு அடிச்சுட்டு சாப்பிட்டா அப்படி சூப்பராக இருக்கும். இப்போவும் நான் வீட்டில் எப்போவுமே ஸ்டாக்கில் வச்சு தான் இருப்பேன். சாப்பாட்டுக்கு பொரியல் அது இதெல்லாம் மிச்சரோ அது இதெல்லாம் தேவைன்னு நினைக்க மாட்டேன். கொஞ்சம் இதை எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பாடு இருந்தால் பழைய குழம்புலாம் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இந்த கடலப்பயிருக்கும் பழைய குழம்புக்கும் சூப்பராக இருக்கும்ப்பா. ஆனால் இதில் அவ்வளோ இது வெறும் இந்த பயிர் மட்டும் சாப்பிட்றதுல அவ்வளோ சத்து இல்லை. இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி இது வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு. சும்மா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆரோக்கியமான பொருள், சத்தான பொருள் வீடியோ போடலாமே அப்படின்ட்டு தான். நான்லாம் கூட ஒரு ஒரு வீடியோ பார்ப்பேன். ஐயோ இதெல்லாம் எப்படி செய்யலாமா, இவ்வளோ சத்து இருக்குதா அதில், நமக்கு இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு நாம் நினைக்கிறோம்ல. ஒரு ஒரு விஷயம் தெரியாமல் இருந்து அதுமாரி நம்மள மாரி தெரியாமல் இருந்து யாரோ ஒருத்தர் இருப்பாங்கள்ல, அந்த யாரோ ஒருத்தர் கூட போய் சேரட்டும் இந்த வீடியோ. பாருங்க, வறுபட வறுபட தோலோட நிறம் மாறி இருக்குது பாருங்க. கிளறிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுருந்தா அப்படியே சத்திக்கு ஒருக்க கிளறி விடலாம். ஆனால் அது நார்மலில் இருக்குது, கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி பயிர் தீஞ்சு போயிடும். பாருங்க, நல்லா வறுபட்டுருக்குங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இதுக்கு மேலே விட்டோம்னாக்கா பயிர் வந்து கருகி போன வாசம்தான் வரும். பயிர் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது. ஓகேப்பா, ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
வறுத்த பயிர் வந்து தட்டில் கொட்டி நல்லா சூடு ஆற வச்சு தோல் எடுத்துக்கோங்கப்பா. ஃபுல்லாகவே முறம் இருந்ததுன்னா முறத்தில் கொட்டி படியால் வந்து போட்டு உருட்டுனிங்கன்னா நல்லா தோல் எடுத்துரும். இல்லைன்னா இப்படி கையால் நீங்கள் எடுக்கிற மாதிரினாலும் எடுத்துங்க. கையால் எடுத்து ரொம்ப நேரம் ஆகும். இல்லைன்னா இப்படி போட்டு பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டா சீக்கிரமாக போயிடும். நாங்களாம் வந்துட்டு முறத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சு படியை வந்து அப்படியே போட்டு உருட்டுவோம். அப்படி படி போட்டு உருட்டோம்னா சீக்கிரமாக நல்லா தோல் எடுத்துரும். இதை நல்லா தோல் எடுத்துக்கோங்க. தோல் எடுத்து நல்லா புடச்சிட்டு தோல் இல்லாமல் வச்சுக்கோங்க. தோல் ஒன்று ரெண்டு இருந்தெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு தோல் கூட இல்லாமல் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. தோல் எடுத்துக்கோங்க. முடிஞ்சாலும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பாதிக்கு பாதி, இல்லை கால்வாசி முக்கால்வாசி இதுமாரி எடுத்துக்கோங்க. சுத்தமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு இருந்தால் போய் போகுது. தோல் எடுத்து நல்லா புடச்சி வச்சுக்கோங்க. தோல் எடுத்துக்கிட்டு இப்படி மிக்சியில் கொட்டிக்கோங்கப்பா. தோல் எடுத்து புடச்சிட்டு மிக்சியில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா வெல்லம். இந்த வெல்லத்தை சேர்த்து பொடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. நல்ல ரத்தம் ஊறும். மாசமாக இருக்கிற பொண்ணுங்க சரி, குழந்த பொண்ணுங்க சரி, வயசானவங்க சரி, குழந்தைங்க சரி, நாம் நார்மலாக ஒரு குறிப்பிட்ட ஏஜில் இருக்கிறவங்களும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த நிலக்கடலை பயிர் வறுத்து வெல்லம் போட்டு பொடி பண்ணி இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஏலக்காய் பொடி வேணுனாலும் போட்டுக்கலாம். மிக்சியில் வச்சு அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வெல்லம் வந்து பாவு காசி ஊற்றுற மாதிரினாலும் ஊற்றிக்கலாம். அப்படிலாம் வேணாம்ப்பா, நீங்கள் இப்படியே செஞ்சுக்கோங்க. வெல்லம் பாவு காசி ஊற்றுனா அது சிரமமான வேலை, சரிங்களா? வேலைக்கு போகிறவங்களுக்கு அது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, நீங்கள் அப்படியே பொடி பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஓட விட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொறுப்பு வேணும்னா பாருங்க, கொஞ்சம் நைஸாக ஓடிடுச்சு. இன்னும் நைஸாக வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டுக்கலாம், சரிங்களா? சூப்பரான ஹெல்த்தியானது நிலக்கடலை பயிர் வறுத்து வெல்லம் போட்டு இதுமாரி பொடி பண்ணி டெய்லியும் காலையில் ஒரு 2 ஸ்பூன், நைட்டில் ஒரு 2 ஸ்பூன் சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு ஸ்நாக்ஸே வாங்கி தேவையில்ல. இந்த ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு அது இதெல்லாம் கூட சாப்பிட தேவையில்ல. இது நல்லா ரத்தம் ஊறும். சேஞ்சு நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. எவ்வளோ ரத்தம் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு கூட இதை டெய்லி சாப்பிட்டு கூட திரும்ப நீங்கள் செக் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லது இது, சரிங்கப்பா. இது வந்து ரொம்ப நல்லதுன்றதால தான் யாருக்காவது போய் சேரணும், யாராவது யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நான் வீடியோ போடுறது. பாருங்கள், பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான ரெசிபி இது. சூப்பர், நல்லா ரத்தம் ஊறுறது இது. உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் இயற்கையான முறையில் சத்து பொருள் நிலக்கடலை பயிரும் வெல்லமும். ஓகேங்களா? இதில் நீங்கள் உங்களுக்கு வாசனையே வேணும்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஏலக்காய் இதிலே கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஏலக்காய் வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இதில் ஒரு ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம். இதை அப்படியே தட்டில் கொட்டி என்ன பண்ணணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து உருண்டை மாரி பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஓகேப்பா, நல்ல ரெசிபி இது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹெல்த்தியானது, நல்ல ரத்த ஊறு, இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். எனக்கு வந்து உங்களுக்கு நல்லதாக கொடுக்கணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன், எனக்கு பேச தெரிஞ்சது தான் நான் பேசுகிறேன், கற்றுக்கிட்டுலாம் பேச முடியாது. சரிப்பா, சரி பாருங்கள், நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பர், பாய்.